சிறு குழந்தைகளின் போட்டோ ஷூட்டிலும் கலக்கி வரும் தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி. தலைவர் விஜயின் அரசியல் வருகை மாற்று அரசியலை எதிர்நோக்கி காத்திருந்தவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் தற்போது அதிக அளவில் ஆதரவு கொடுக்கவும் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக இளைஞர்கள். மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டும் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு நடனமாடியும் விளம்பரப்படுத்தி வருகின்றனர். முதல் தலைமுறை வாக்காளர்களான மாணவர்களும் தங்கள் கல்லூரி கலை நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டபடி தமிழக வெற்றி கழக பாடலுக்கு நடனமாடி அசத்தி வருகின்றனர். இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவருமே தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழக கொடி பறக்காத இடமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு Marina beach, cricket stadium, Sabarimala கோயில், ஹோலி பண்டிகை, வேளாங்கண்ணி மாதா ஆலயம், கோவில் திருவிழாக்கள் என அனைத்து இடங்களிலுமே பறக்கவிடப்பட்டு வருகிறது. திருமண நிகழ்வுகளிலும் கூட தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு வைப் செய்து வருகின்றனர். தற்போது குழந்தைகளின் போட்டோ ஷூட்டிலும் இடம் பிடித்துள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி. ஒரு இன்ஸ்டா பிரபலம் தனது குழந்தையின் போட்டோ ஷூட்டில் தமிழக வெற்றி கழக கொடியை அமைத்தும் தமிழக வெற்றி கழக துண்டை குழந்தையின் கழுத்தில் போட்டபடியும் போட்டோ ஷூட்டை நிகழ்த்தியுள்ளனர். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.